வணக்கம். Lakshmi Kadakshiyam சேனல் பார்த்துட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நன்றி. இந்த பதிவு வந்து ரொம்ப முக்கியமா வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு பதிவு தான் நான் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். நம்ம வீட்டில் செல்வ வளம் பெருக்கணும், அதிர்ஷ்டமா நம்ம வந்து அதிர்ஷ்டமத்தோட இருக்கணும், பண வசதியோட வாழணும், எப்போதும் வந்து சந்தோஷமா இருக்கணும், சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் தான் நம்மளோட ஆசை, எல்லாரோட ஆசை. ஒரு வளமான ஒரு வாழ்க்கை வாழணும். ஆக மொத்தம் அனைவரது இல்லத்திலும் Lakshmi Kadakshiyam நிலைச்சிருக்கணும், செல்வளம் பெருகணும். ஏன்னா நம்மளோட இதை சொல்லிடுவோம் நம்ம, ஓகேங்களா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம காலையிலேருந்து மங்கு மங்குன்னு உழைச்சிட்டே இருப்போம். ஆனா பணம் வரும், அது நம்ம கிட்ட இருக்கவே இருக்காது. ஒரு சிலர் உழைக்கவே மாட்டாங்க, பணம் இருந்துகிட்டே இருக்கும். கொஞ்சமா ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணுவாங்க, பணம் இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, நம்ம மிகவும் முக்கியமா நம்மளை சுத்திலும் ஒரு நேர்மறை ஆற்றலை, ஒரு ஒளிவட்டத்தை நம்ம ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும். என்னடா புதுசா சொல்றீங்கன்னு நினைக்காதீங்க, நிறைய பேர் இதைத்தான் ஃபாலோ பண்றாங்க. நம்மளை சுத்திலும் ஒரு நேர்மறை ஆற்றல் ஒளிவட்டம் இருந்துகிட்டு இருந்தா நம்ம வந்து நம்ம கிட்ட ஐஸ்வர்யம் இருந்துகிட்டே இருக்கும், மகாலட்சுமி தங்கிட்டே இருப்பாங்க. இதைத்தான் இந்த பதிவுல நான் சொல்ல போறேன், சுருக்கமா சொல்ல போறேன். அதாவது அதிர்ஷ்டம் தரும் சின்னங்களை நம்ம அடிக்கடி பார்க்கணும். அப்படின்னா அதிர்ஷ்டம் தரும் சின்னங்கள் என்ன? ஒரு வீட்டுல அதிர்ஷ்டம் தரும் சின்னங்கள் அதிகமா இருந்துச்சுனாவே பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துகிட்டே இருக்கும் வீடு முழுவதும். சாமியறை மட்டும் இல்ல, பாசிட்டிவ் வைப்ரேஷன் சாமி அறையில நிறைய வச்சிருப்போம் நம்ம. ஆனா சாமியறை மட்டும் இல்ல, வீடு முழுவதும் பாசிட்டிவ் வைப்ரேஷன் வர்றதுக்கு சில விஷயங்களை கையாளுவாங்க. அது பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொண்டு வந்து வைக்கும். வீடு முழுவதும் பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்தாவே நீங்க வந்து ஒரு வழிவட்டத்துல இருக்கீங்க. அதுதான் நான் இந்த பதிவுல சொல்ல வரேன். பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொண்டு வந்து சில சின்னங்களை கொண்டு வந்து வைக்கும். அதை நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். நல்லா உழைக்கணும், உழைச்சாதான் காசு வரும். அந்த உழைப்புக்கு தகுந்த மாதிரி ஊதியம் கிடைக்கணும்னா நம்மளை சுத்திலும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கணும். அதுக்காக நிறைய பேரு பெரிய பெரிய வசதியானவங்களும் சரி, கோடீஸ்வரர்களும் சரி, அவங்கள சுத்திலும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வச்சுட்டே இருப்பாங்க. வீடு நல்லா நறுமணமா இருக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். எங்க திரும்பினாலும் நறுமணம் இருந்தாதான் மகாலட்சுமியும் சுக்கிர பகவானும் குபேரனும் அருள் புரிவார். சுக்கிர பகவானுக்கு நல்ல கம கம கமன்னு வாசனை இருக்கணும், மகாலட்சுமிக்கு வாசனை இருக்கணும். அப்பதான் அவங்க வருவாங்க. அவங்க வந்தாதான் குபேரனும் நமக்கு பணம் கொண்டு வந்து கொட்டுவார்.
ஓகே, வீட்டுல நம்ம வீட்டுக்கு முன்னாடி நம்ம என்ன மாதிரி பொருட்கள்லாம் வச்சா ஒரு நல்ல சின்னங்களா இருக்கும். பிள்ளையார் படம் வைக்கலாம், முகம் பார்க்கும் கண்ணாடி வைக்கலாம், வீட்டுக்கு முன்னாடி வந்து குபேரன் சிரிச்சுக்கிட்டு இருக்க குபேரன் சிலையை வைக்கலாம். எல்லா குபேரன் சிலையும் முக்காவாசி சிரிச்சுட்டு தான் இருக்கும். ஆனா குபேரன் சிலை சிரிச்சுக்கிட்டு நல்லா சிரிக்கிற மாதிரி வச்சா ரொம்பவே நல்லது. ஓகேங்களா? தாமரை சின்னம் நம்ம வீட்டை அழகுபடுத்துறதுக்காக நிறைய வாங்குவோம், அதை வாங்குவோம் இதை வாங்குவோம். ஏன்னா இன்னைக்கு எல்லாமே அழகா இருக்கணும்னால அழகை ரசிக்கிறவங்களா மாறிட்டோம். அதனால நம்ம என்ன பண்றோம், அழகான பொருட்களை பார்த்து வாங்குறோம். வீட்டுல இதை வச்சா நல்லா இருக்கும், அதை வச்சா நல்லா இருக்கும். அதே சமயத்துல காசும் வரணும்னு நினைச்சுக்கிட்டு கூட வைக்கிறோம். இந்த தாமரை சின்னம், அதாவது பிங்க் கலர்ல ஒரு தாமரை, செந்நிற தாமரை வந்து மகாலட்சுமிக்கு உகந்த சின்னம். இது இருந்தா நீங்க விடாதீங்க. அதை வந்து ஒரு அழகுக்காக கூட வாங்கி வைங்க ஹால்ல. அதாவது பூஜை அறை மட்டும் நம்ம வந்து நேர்மறை ஆற்றல் இருக்கக்கூடாது, வீடு முழுதும் நேர்மறை ஆற்றல் இருக்கணும். ஏன்னா நம்ம வீட்டுல முக்கால்வாசி நேரம் வந்து மற்ற இடங்கள்ல தான் இருப்போம். ஹாலு, கிச்சனு, பெட்ரூமு இந்த மாதிரி மாறி மாறி இருந்துகிட்டே இருப்போம். எல்லா இடத்துலையும் ஒரு நேர்மறை ஆற்றல் இருக்கணும். அப்பதான் நம்மளை சுற்றிலும் ஒரு ஒளிவட்டம் உண்டாகும், ஒரு ஆற்றல், நேர்மறை ஆற்றல் இருந்து கொண்டே இருக்கும். ஓகே, தாமரை வைக்கலாம். அதே போல வெண் தாமரை, வெண் தாமரை சுக்கிர பகவானுக்கு உகந்தது. அதே போல கலைமகள் படிக்கிற வீடா இருந்தா இந்த வெண் தாமரை இருந்தா கண்டிப்பா வைங்க. அதே போல வீணை, எல்லாருக்கும் வாசிக்க தெரியலனாலும் அட்லீஸ்ட் வீணை பதிந்த படங்கள் இருக்கும், அதை வாங்கிட்டு வந்து வைங்க. அது ஒரு மிகப்பெரிய நல்ல சின்னம். அதே போல மயில் தோகை, நான் அடிக்கடி சொல்வேன், மயில் தோகை நேர்மறை ஆற்றலை கொண்டு வந்து வைக்கும். மயில் சின்னம், மயில் நம்ம வந்து பெட்ரூம்லயும் வைக்கலாம், ஹால்லையும் வைக்கலாம், எல்லா இடத்துலையும் வைக்கலாம். தெற்கு திசையில மட்டும் நோக்கி இருக்கிற மாதிரி வைக்கக்கூடாது, மற்ற எல்லா இடத்துலையும் வைக்கலாம். ஓகே, அதுவா. வீட்டுல நல்ல ஒரு கடிகாரம், அதாவது நல்ல வந்து டைம் பீஸ் வந்து எப்போதும் நல்லா ஓடிட்டு இருக்கணும். அது ஸ்லோவா ஓடக்கூடாது, நல்ல ஒரு பாசிட்டிவா நல்ல ஒரு 5 நிமிஷம் ஃபாஸ்டா வச்சு ஓடுங்க. அது வேகமா ஒரு ஃபாஸ்டா தான் இருக்கணும் எப்போதுமே. 5 நிமிஷமாவது ஒரு ஃபாஸ்டா வைக்கிற மாதிரி ஒரு கடிகாரம். கிச்சன்ல கூட இந்த டைம் பீஸ் இருந்துச்சுன்னா டைமுக்கு வேலையாகும். அது ஒரு நல்ல பழக்கம். பெட்ரூம்ல எல்லா இடத்துலையுமே இந்த கடிகாரம் வைக்கிறது ரொம்பவே நல்ல விசேஷம். வால் கிளாக் வாங்கி மாட்டிருங்க, ஒவ்வொரு ரூம்லையும் மாட்டிருங்க. அந்த இடம் முழுதும் நமக்கு சுறுசுறுப்பை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த வால் கிளாக் என்ன பண்ணோம்னா சும்மா அப்படி சுவத்துல இல்லை, நம்மள சுறுசுறுப்பா ஆளாக்கி விட்டுரும். அது வந்து சுறுசுறுப்பா இருந்தாவே மகாலட்சுமி நம்ம உடம்புல இருப்பாங்க. அதை முக தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? மகாலட்சுமி நம்ம உடம்புல இருப்பாங்க. அததான் வந்து சுறுசுறுப்பா இருந்தா, ஒரு பெண் சுறுசுறுப்பாகவும் சிரிச்சுக்கிட்டே இருந்தாவே மகாலட்சுமி கடாட்சியம் இருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் வீட்டுல வந்து அருவி கொட்டுற மாதிரி படம் இருந்தா விடவே விடாதீங்க, அதை வாங்கிட்டு வந்து வைங்க. யானை சின்னம் மிகவும் நல்ல ஒரு அற்புதமான ஒரு சின்னம். யானை உருவச்சிலைகள் சின்னதா இருந்தாலும் வாங்கி வைக்கலாம். அழகுக்காக வைக்கிற பொருட்கள்ல இதெல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கணும். குதிரை, வெண் குதிரை, ஒரு காலை தூக்கின மாதிரி வெற்றியை தேடித்தர, நான் உனக்கு வெற்றியை தான் கொடுப்பேன்னு வந்து போட்டி போட்டுட்டு சொல்லிட்டு இருக்க அந்த வெண் குதிரை, அதை வாங்கி வைங்க. அதே போல வீட்டுல வந்து நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கு. நல்ல வந்து கண்ணுக்கு குளிர்ச்சியான புல் தரைகள் வீட்டுல வந்து புல் வெளியில வீட்டை தலைவாசல்ல நுழையிறப்பே புல் தரை இருந்துச்சுன்னா சைட்ல ஓரத்துல வளர்க்க முடிஞ்சுன்னா அதை வைங்க. அந்த பசுமையான புல் தரையை நம்ம பார்த்துட்டு நம்ம வீட்டுக்குள்ள நுழையிறப்பே ஒரு நேர்மறை ஆற்றலோட தான் வீட்டுக்குள்ள நுழையிறோம். அதே போல பச்சை பசேல் என்று இருக்கிற செடிகள், அழகழகான செடிகள். அதே போல மிகவும் நான் இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்லிடுறேன், மனமீசுற இந்த துளசி இதெல்லாம் வச்சு பாருங்க, வீட்டுல செல்வ வளம் பெருகிட்டே போகும். ஓகேங்களா? இந்த வீட்டுக்குள்ள நம்ம நிறைய சொல்லிடலாம். அதே போல ஒரு பெண் நிறை குடத்தோட ஒரு பெண் படம் இருந்துச்சுன்னா அதை வைங்க. ஏன்னா மகாலட்சுமி கடாட்சியம் நிறைஞ்சிருக்கும். நிறை குடம்னாவே நேர்மறை ஆற்றலை கொண்டு வந்து சேர்க்கும். அதுலயும் ஒரு பெண்ணுன்னா அது ஒரு மகாலட்சுமி போல. இதெல்லாம் அழகுக்காக வைக்கிற பொருட்கள்ல நீங்க இந்த மாதிரி பொருட்களை நம்ம சூஸ் பண்ணி வைக்கிறப்போ வீட்டுல நேர்மறை ஆற்றல் அதிகரிச்சுட்டே இருக்கும். அதைத்தான் நான் இந்த பதிவுல சொன்னேன். வீட்டுல எந்த இடத்துலையும் கண்ணாடி வந்து நிறைய இடத்துல வைக்கலாம், ஆனா அதை மெயின்டைன் பண்ணணும். கண்ணாடி வந்து கொஞ்சம் கூட வந்து ஒரு கீறலோ ஒரு வந்து ஒரு ப்ரௌன் கலர்ல துரு பிடிச்ச மாதிரியோ இதெல்லாம் இருக்கக்கூடாது. ரசம் போயிருக்கும்பாங்க, அதெல்லாம் இருக்கவே கூடாது. கண்ணாடின்னு பார்த்தோம்னா முகம் பார்க்கும் கண்ணாடி மகாலட்சுமி போல இருக்கும், அவ்வளவுதான் சொல்வேன். மகாலட்சுமி போல இருக்கும்னாவே முகம் பார்க்கும் கண்ணாடி அவ்வளவு நல்லா இருக்கணும். எந்த வீட்டுல அந்த கண்ணாடி ரொம்ப நல்லா இருக்கும் அந்த வீட்டுல ஐஸ்வர்யம் இருக்கும். ஐஸ்வர்யம் தங்கிட்டு தான் இருக்கும், எப்போதும் மேல மேல வளர்ந்துட்டு தான் போவாங்க. ஓகேங்களா? வாசனை திரவியங்கள் பயன்படுத்துகிற வீட்டுல சுக்கிர பகவான் ஆட்சி பெறுவார் அப்படின்ட்டு நான் அடிக்கடி சொல்வேன். அதே போல உங்க வீட்டுல ஸ்கிரீன் எல்லாம் போட்டு வச்சிருப்பீங்கல்ல, ரூமுக்கு எல்லா ரூம்லயும் ஸ்கிரீன் போட்டு வச்சிருப்போம். அதை நல்லா வந்து நல்ல sky blue, light green, light pink இந்த மாதிரி திரைகளை போடணும். இன்னும் வெண்மை நிற கூட ரொம்பவே நல்லது. வெண்மை எப்போதுமே வந்து சுக்கிர பகவானுக்கு பிடிக்கும். நல்ல வெண்ணிற இடத்துல வெள்ளை மெயின்டைன் பண்ண முடியல, லைட்டா பூ அந்த மாதிரி இருக்கட்டும், அந்த மாதிரி எல்லாம் போட்டு பாருங்க. உங்களை சுத்திலும் ஒரு வைப்ரேஷன் வரணும்னா நேர்மறை வைப்ரேஷன் வந்துகிட்டே இருக்கணும். பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகரிக்க அதிகரிக்கும் உங்க வீட்டுல செல்வ வளம் பெருகும். இந்த பதிவுல நான் முழுக்க முழுக்க என்ன சொல்றேன்னா, நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க நீங்க பழகிக்கிட்டீங்கன்னாவே போதும், உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்துடும்.
தன்னாலே அதிர்ஷ்டம் வந்துடும். நீங்க வீட்டுக்குள்ள நேர்மறை ஆற்றலை நீங்க உழைக்கிறதுக்கு எஃபர்ட் போடுங்க, அதுல கொஞ்சம் எஃபர்ட் வந்து வீட்டறை நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கணும். அதே போல நிறைய இப்ப பெண்கள் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் செஞ்சுட்டே இருக்காங்க. அவங்கள சுத்திலும் வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிட்டே இருக்காங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அவங்க உட்கார்ற டேபிள்ல பார்த்தோம்னா கண்ட குப்பைங்களை வச்சிருப்பாங்க. நான் பார்க்கிறேன், 2-3 இடத்துல பார்த்துருக்கேன். அதனாலதான் தயவு செய்து நீங்க உட்கார்ற டேபிள்ல நேர்மறை ஆற்றலை கொண்டு வந்து உங்களுக்கு பிடிச்ச ஒரு வாசம் ஏதாவது இருந்தா அதை வச்சுக்கோங்க. அந்த டேபிள்ல நல்லா எழுதக்கூடிய ஒரு நம்ம எதுவுமே எந்த ஒரு தொழிலும் சரஸ்வதி தான். நல்லா எழுதக்கூடிய நல்ல ஒரு பென் ஸ்டாண்ட் வச்சுடுங்க. வச்சுட்டு இதை வந்து நீங்க தொடர்ந்து அந்த இடத்துல வேலை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருக்கவே இருக்காது. உங்களுடைய டேபிள்லாம் மிகவும் சுத்தமா இருக்கணும். நீங்க உட்கார்ந்துருக்க அந்த சிஸ்டம் வச்சிருக்க டேபிளா இருக்கட்டும், அது ரொம்ப ரொம்ப சுத்தமா இருந்துச்சுன்னாவே உங்களுக்கு வந்து நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். இது வந்து நீங்க கடைப்பிடிங்க. கண்டிப்பா வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் நிறைய பேர் செய்யுங்க. எங்கன்னா ஒரு இடத்துல உட்காந்து பெட்ல உட்காந்து பண்றது, கீழே உட்காந்து பண்றது, இப்படியெல்லாம் பண்ணோம்னா அந்த வேலையில ஸ்ட்ரெஸ் தான் அதிகரிக்கும். உட்கார்ற இடம், நம்ம உட்கார்ந்துருக்க இடம் வந்து நமக்கு வந்து நேர்மறை ஆற்றலை கொண்டு வந்து சேர்க்கணும். இதை வந்து இந்த காலத்து பெண்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. நான் வந்து பெருசா வந்து உங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணவே வேண்டியதில்லை, ரொம்ப நல்ல அறிவாளிகள். ஆனா வந்து இதெல்லாம் இதை பத்தி யோசிக்கிறதுக்கு டைம் இல்லை, அதுதான் மிகப்பெரிய விஷயம். இதெல்லாம் டைம் இல்லாதனால அப்படி இப்படியே வந்து அந்த மவுஸ் அங்கிட்டு ஒரு பக்கம் இருக்கும், அது ஒரு பக்கம் இருக்கும், இது ஒரு பக்கம் இருக்கும், இப்படி எல்லாம் இருக்கும். சார்ஜர் ஒரு பக்கம் இருக்கும். அப்படியே குப்பை மாதிரி சில இடத்தெல்லாம் போட்டு வச்சிருப்பீங்க, ஏதாவது குறிப்பு எழுதிச்சு. எதையுமே ஒரு அந்த அழகாக குட்டி பாக்ஸ் வச்சுக்கோங்க. அது வந்து வச்சுட்டு அதில் வந்து உங்களுக்கு சின்ன சின்ன பொருட்கள் குட்டி குட்டியாக வைக்கிறதா அந்த மாதிரி பாக்ஸ் வச்சு அதில் வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் உங்கள் டேபிளை சுத்தமாக வச்சுக்கிட்டு உங்களை சுற்றில ஒரு நேர்மறை ஆற்றலை கொண்டு வந்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மேலோங்கி போயிட்டே இருப்பீங்க. மிக்க நன்றி. அனைவரது இல்லத்திலும் Lakshmi Kadakshiyam நிலைச்சிருக்கும், செல்வ வளம் பெருகணும். மிக்க நன்றி.